நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்று TNPSC PGTRB Tamil பாடம் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே ஒரு பதிவை முன்வைக்கிறேன். அலகு 4 பக்தி இலக்கியம் 12 திருமுறைகளிலே 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்கள் வரலாறை இந்த பதிவிலே நான் உங்கள் முன் வைக்கிறேன். குறிப்பாக 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்கள் ஒருவரான முதல் பிரபந்தத்தின் ஆசிரியர் திரு ஆலவாய் உடையாரை பற்றி நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். 12 திருமுறைகளை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்களுடைய வரலாறை தொடங்கி இருக்கிறேன். அந்த 11ஆம் திருமுறையினுடைய ஆசிரியர்களிலே முதல் பிரபந்தத்தினுடைய ஆசிரியர், அதிலே 40 பிரபந்தங்கள் இருக்கிறது. இந்த 11ஆம் திருமுறையிலே மொத்தம் 40 பிரபந்தங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் இப்ப பார்க்க போறது முதல் பிரபந்தத்தினுடைய ஆசிரியர் திரு ஆலவாய் உடையார். 23 வினாக்களாக வகுத்து தொகுத்து உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஒரு கதையை போல இந்த பாடத்தை நான் கொண்டு செல்கிறேன். ஒரு தொடர்ச்சியாக இருப்பதற்காக வினாக்களை முறைப்படுத்தி நான் வைத்திருக்கிறேன். உடன் பயணித்து கருத்தை உள்வாங்கி தேர்வு நேரத்தில் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை வாழ்த்துகிறேன். 11ஆம் திருமுறையில எத்தனை பிரபந்தங்கள் உள்ளன? 11ஆம் திருமுறையில எத்தனை பிரபந்தங்கள் உள்ளன? 11ஆம் திருமுறையிலே 40 பிரபந்தங்கள் இருக்கிறது. 40 பிரபந்தங்களுடைய தொகுப்பு தான் 11ஆம் திருமுறை என்று சொல்வார்கள். இந்த 11ஆம் திருமுறையை எத்தனை ஆசிரியர்கள் பாடியுள்ளனர், அவர்கள் யாவர்? இந்த 11ஆம் திருமுறையை 12 ஆசிரியர்கள் பாடியிருக்கிறார்கள். 12 ஆசிரியர்கள் 40 பிரபந்தங்களிலே இதை பாடியிருக்கிறார்கள். 11ஆம் திருமுறையை பாடிய ஆசிரியர்கள் 12 பெயர். இந்த 12 பெயரை உங்கள் முன் வைக்கிறேன் நான். முதல்ல திருவாலவாயுடையார், அடுத்து காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், சேரமான் பெருமான் நாயனார், நக்கீர தேவர், கல்லாட தேவர், கபில தேவர், பரண தேவர், இளம் பெருமானடிகள், அதிராவடிகள், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி என 12 ஆசிரியர்கள். இந்த 11ஆம் திருமுறையை எழுதிய ஆசிரியர்கள் திருவாலவுடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீர தேவர், கல்லாட தேவர், கபில தேவர், பரண தேவர், இளம்பெருமானடிகள், அதிராவடிகள், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி என்று 12 ஆசிரியர்கள் இந்த 11ஆம் திருமுறை எழுதியிருக்கிறார்கள். இந்த 11ஆம் திருமுறையில் இருக்கிற இந்த 40 பிரபந்தங்கள் யாரை பற்றி பாடுகிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 11ஆம் திருமுறையில் உள்ள 40 பிரபந்தங்கள் யாரை பாடுகின்றன? அதாவது சிவபெருமானை போற்றும் பிரபந்தங்கள் 25. அதில் 40ல 25 பிரபந்தங்கள் சிவபெருமானை போற்றுகின்றது. விநாயகரை போற்றுகின்ற பிரபந்தங்கள் 3. விநாயகரை 3 பிரபந்தங்கள் போற்றுகிறது. முருகப்பெருமானை போற்றுகின்ற பிரபந்தம் 1 என்று சொல்லலாம். பொதுவாக சிவனடியாருடைய பிறப்பினை அல்லது பிறப்பு வளர்ப்பை பற்றி விவரித்து கூறுவது ஒரு 11 பிரபந்தங்கள். ஆக மொத்தம் 40 பிரபந்தங்கள் இதில் அடங்கியிருக்கு. சிவனை பற்றி 25, விநாயகரை பற்றி 3, முருகனை பற்றி 1, சிவனடியார்களை பற்றி 11 என 40 பிரபந்தங்கள் இந்த 11ஆம் திருமுறையில் அடங்கியிருக்கிறது. இந்த 11 பிரபந்தங்களில் உள்ள செய்திகள் யாருக்கு பயன்பட்டன? இந்த 11ஆம் பிரபந்தத்திலே அடங்கியிருக்கிற செய்திகள் யாருக்கு அதிகமாக பயன்பட்டன என்பது வினா. திருத்தொண்டர் புராணம் எழுதிய சேக்கிழாருக்கு இது அதிகம் பயன்பட்டது என்று சொல்லலாம். சேக்கிழார் இந்த 11ஆம் பிரபந்தத்தை மையமாக கொண்டு இந்த திருத்தொண்டர் புராணத்தை எழுதினார் என்று சொல்லுவார்கள். 11ஆம் திருமுறை என்று அழைக்கப்படுவது எது? 11ஆம் திருமுறை என்று எதை அழைக்கிறோம்? திருவாலவாயுடையாராகிய சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருமுக பாசுரம் முதலாக நம்பியாண்டார் நம்பிகள் பாடியருளிய திருநாவுக்கரசு தேவர் உடைய திருவேகதச மாலை ஈராக உள்ள 40 பிரபந்தங்களின் தொகுதிதான் 11ஆம் திருமுறை என்று அழைக்கப்படும். 11ஆம் திருமுறை என்று அழைக்கப்படுவது யாது? முதல் பிரபந்தம் திருவாலவாயுடையார் சிவபெருமானாக திருவாய் மலர்ந்து அருளியது. அடுத்து கடைசி பிரபந்தம் நம்பியாண்டார் நம்பிகள் பாடியது. இந்த நினைவை, இந்த கருத்தை நினைவில் வைத்துக் கொள்ள உங்களை அன்புடன் நான் வேண்டுகிறேன். 11ஆம் திருமுறையினுடைய முதல் பாசுரத்தை எழுதிய ஆசிரியர் யார்? 11ஆம் திருமுறையில் இருக்கிற முதல் பாசுரத்தை எழுதியவர் திரு ஆலவாய் உடையார். திரு ஆலவாய் உடையார் என்பவர் இந்த முதல் பாசுரத்தை எழுதியிருக்கிறார். இந்த திரு ஆலவாய் உடையார் என்பவர் யார் தெரியும் இல்லையா நமக்கு? முதல் பாசுரத்தை எழுதிய திரு ஆலவாய் உடையார் என்பவர் யார்? திரு ஆலவாய் என்பது பாண்டிய நாட்டினுடைய தலைநகராகிய மதுரையை குறிக்கும். திரு ஆலவாய் என்பது பாண்டிய நாட்டில் இருக்கிற பாண்டிய நாட்டினுடைய தலைநகரை குறிக்கும். திரு ஆலவாயில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே திருவாலவாயுடையார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பாண்டிய நாட்டினுடைய தலைநகர் மதுரையிலே திரு ஆலவாயில் என்று அழைக்கப்படுகிற அந்த மதுரையிலே எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானே திருவாலவாயுடையார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த 11ஆம் திருமுறையில் உள்ள முதல் பாசுரம் எது? முதல் பாசுரம் திருமுக பாசுரம். கவனமா கேளுங்க, திருமுக பாசுரம் என்று அழைக்கப்படும். அடுத்தது, இந்த திருமுக பாசுரம் என்றால் என்ன? பொருள் தரணும் இல்லையா? திருமுக பாசுரம் என்று நாம் எதை அழைக்கிறோம் பாருங்க. ஒன்பதாவது வினா, திருமுக பாசுரம் பொருள் கூறு. திருமுகம் என்பதற்கு கடிதம் என்று பொருள். வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு. திருமுகம் என்று சொன்னால் கடிதம் என்று பொருள். பாசுரம் என்று சொன்னால் பாட்டு என்று பொருள். திருமுகம் என்று சொன்னால் கடிதம், பாசுரம் என்று சொன்னால் பாட்டு. எனவே திருமுக பாசுரம் என்பது சிவபெருமானாலே எழுதப்பட்ட வடிவில் உள்ள ஒரு கடிதமாகும். திருமுக பாசுரம் என்பது சிவபெருமானால் எழுதப்பட்ட பாட்டு வடிவில் இருக்கிற ஒரு கடிதம் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். 10வது வினா, இந்த திருமுக பாசுரத்தை, அதன் கடிதத்தை இறைவன் யாருக்கு எழுதினான்? கடிதம் என்று சொன்னாலே டு அட்ரஸ் வரணும் இல்லைங்களா? யாருக்கு எழுதினான் அப்படின்னு கேட்டா ஆலவாய் இறைவன் தமிழ் மன்னன் சேரமான் பெருமாளுக்கு எழுதினார். அப்போ ஃப்ரம் எனது ஆலவாய் இறைவன், டு யாருக்கு அப்படின்னு கேட்டா தமிழ் மன்னன் சேரமான் பெருமாளுக்கு அவர் இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். அடுத்து இவ்வாறு ஓலையில் எழுதுகின்ற இந்த பழக்கத்திற்கு பழங்காலத்திலே ஒரு பெயர் இருந்தது. இவ்வாறு ஓலையிலே எழுதி அனுப்பும் செய்தியை பழங்காலத்தில் எவ்வாறு அழைப்பர்? முன்னோர்கள் இந்த இவ்வாறு ஓலையிலே கடிதங்கள் எழுதி அனுப்புகின்ற முறைக்கு ஓலை தூக்கு என்று சொல்லுவார்கள். கவனிக்கணும், ஓலை தூக்கு என்றால் என்ன வினா கேட்பதற்கு வாய்ப்புண்டு இல்லைங்களா? இங்க பார்த்தீங்கன்னா ஓலை தூக்கு இல்லையா? ஓலை தூக்கு என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் பொருள் சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓலை தூக்கு என்று பெயர். பின்னாளிலே அது சீட்டு கவி என்று அழைக்கப்பட்டது. பின்னால் அது சீட்டு கவின்னு சொல்லி மாறுதுங்க. அப்போ ஓலையில் எழுதி அனுப்புகின்ற செய்தியை ஓலை தூக்கு என்று சொல்லுவார்கள். பின்னாளில் அதற்கு வந்த பெயர் சீட்டு கவி என்பது. அடுத்து இறைவன் யாருக்காக இந்த திருமுக பாசுரத்தை எழுதினான்? இந்த திருமுக பாசுரத்தை இறைவன் யாருக்கு எழுதினான் என்பது வினா. பாருங்க, பாண்டிய மன்னன் பாண்டிய நாட்டினுடைய தலைநகராகிய மதுரையிலே பாணபத்திரர் என்ற பெயருடைய ஒரு இசைப்பாணர் வாழ்ந்து வந்தார். அங்க பாருங்க, கவனிங்க, இது ஒரு சின்ன வரலாறு. பாண்டிய நாட்டினுடைய தலைநகரிலே ஒரு இசைப்பாணர் அவர் வந்து வாழ்ந்து வருகிறார். அவர் திரு ஆலவாய் இறைவனுக்கு மட்டுமே இசை தொண்டு புரிகின்ற கடமை பூண்டவர். திரு ஆலவாய் இறைவனுக்கு மட்டுமே அவர் சந்நிதி முன் நின்று அவர் இசைக்கின்ற பழக்கம் அவருக்கு இருந்தது. அதனால என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்னன் முதலியோரை அவர் அணுகாது பரமன் ஒருவனையே பாடியதாலே அவருக்கு வறுமை அவரை சூழ்ந்தது. அவர் வறுமை சூழ்ந்தது. அரசர்களையோ வள்ளலையோ போய் காணாமல் இறைவனே மட்டும் அவர் பாடியதனாலே வறுமை அவருக்கு சூழ்ந்தது. தம்மை நோக்கி பாடுபவருடைய பசி தீர்க்கும் இயல்புடையவன் இறைவன். எனவே அவருக்காக இப்பாசுரத்தை இவர் பாடினார் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த வரலாற்றை நாம் முன்வாங்க வேண்டும். பாணபத்திரர் என்பவர் பாண்டிய நாட்டினுடைய தலைநகராகி மதுரையிலே வாழ்கின்றவர், இசைப்பாணர். இவர் திரு ஆலவாய் இறைவனுக்கு மட்டுமே பாடுகின்ற பழக்கம் கொண்டிருந்தார்.
எந்த ஒரு மன்னனையோ வள்ளலையோ அணுகாது இறைவனை மட்டுமே பாடியதனாலே இறைவன் அவரை பசி தீர்க்க, அவனுடைய பசியை தீர்ப்பதற்கு முடிவு செய்து அவர் இந்த செயல்பாட்டில் இறங்குகிறார். 13வது வினா, இறைவன் ஒரு நாள் இரவு பாணபத்திரன் கனவிலே தோன்றி யாது கூறினார்? ஒரு முறை இந்த பாணபத்திரருடைய கனவினிலே இறைவன் தோன்றுகிறார். என்ன சொல்றார் பாருங்க. அப்பனே, என்பால் நிலைப்பற்ற பேரன்பு உடையவன் சேரமான் பெருமாள் என்று சொல்லப்படுகிற ஒரு மன்னன். அவன் உனக்கு பொன், பட்டாடை, நவமணி பதிக்கப்பட்ட அணிகலன்கள் போன்றவற்றையெல்லாம் குறைவில்லாமல் கொடுப்பான். அதற்காக நான் ஒரு திருமுகம் எழுதி தருகிறோம், நீ அதனை எடுத்துக்கொண்டு மலைநாடு சென்று பொருள் பெற்று வருக என்று கூறி அவர் மறைகிறார். அப்போ பாணபத்திரருடைய கனவிலே இறைவன் தோன்றி தான் என்ன செய்ய போகிறோம் என்பதை அவருக்கு சொல்லுகிறார். திருமுகத்தை வாங்கி கொண்டு இதே போல பாணபத்திரர் செல்லுகிறார். திருமுகத்தை பெற்ற பாணபத்திரர் எங்கு சென்றார், நடந்தது என்ன வினா பாருங்க. திருமுகத்தை அந்த கொண்டு சென்ற அவர் மலைநாட்டில் இருக்கின்ற சேரருடைய தலைநகராகிய கொடுங்கலூர் சென்று அடைகிறார். அங்கே பாணபத்திரர் வருகையை அறிந்த மன்னன் விரைந்து வந்து அவரை வணங்கினான். அது மட்டுமல்ல, அந்த பாணபத்திரர் கொடுத்த திருமுகத்தை வாங்கி முடிமேல் வைத்து கொண்டு அந்த சேர பெருமான் பலமுறை படித்து மகிழ்ந்து உள்ளம் நெகிழ்ந்தார். இறைவன் திருவருளை நினைத்து நினைத்து மகிழ்கின்றான் அந்த மன்னன். உடனே அமைச்சரை அழைத்து தனது நிதி அறையிலிருந்து பல வகை பொருட்களை பொதி செய்து வரும்படி, பொதி என்று சொன்னால் பேக்கெட், மூட்டை கட்டு, நம்ம பேச்சு வழக்கு சொன்னால் மூட்டை கட்டுறதுன்னு சொல்லலாம். பல வகையான பொருட்களை பொதி செய்து வரும்படி தன்னுடைய அமைச்சரை பார்த்து அவர் கட்டளையிடுகிறார். அடுத்து என்ன நடக்குது பாருங்க. 15வது வினா, இப்பெரும் பொருள் எல்லாம் தாங்கள் ஏற்றருள வேண்டும், இந்த எல்லா பொருட்களையும் தாங்கள் ஏற்றருள வேண்டும் என்று சொல்லி பாணபத்திரிடம் அவன் வேண்டுகிறான். அதுக்கப்புறம் பாருங்க, பொருளை பெற்ற பாணபத்திரருடைய செயல் யாது? பொருட்களை வாங்கிய பாணபத்திரர் என்ன பண்ணார் பாருங்க. தமக்கு வேண்டிய பொருளை பெற்றுக்கொண்டு பாருங்க, தமக்கு வேண்டிய பொருளை பெற்றுக்கொண்டு சேர மன்னரிடம் விடை பெற்றுக்கொண்டு யானை மீது அமர்ந்து மதுரையை அடைந்து வழக்கம் போல இன்னிசையால இறைவனை பாடி மகிழ்ந்தார். இல்லைங்களா? அப்ப பொருளை பெறுகிறார், தன்னுடைய வறுமை தீர்கிறது. வறுமை தீர்ந்த உடனே தொடர்ந்து மகிழ்ச்சியாக இறைவனை பாடுகின்ற செயல்பாட்டிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார் பாணபாத்திரர். இந்த வினா 16 பாருங்க. இந்த வரலாறு வேறு எந்த இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளது? இதே நிகழ்ச்சி வேறு எங்காவது இடம்பெற்றிருக்கிறதா என்பது நமக்கு வினா.
பாருங்க, பெரும்பற்ற புலியூர் பாடிய திருவிளையாடற் புராணத்திலே இது இடம்பெற்றிருக்கிறது. பரஞ்சோதி முனிவர் பாடிய திருவிளையாடற் புராணத்திலேயும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்து பாருங்க, பெரிய புராணத்திலே இந்த வரலாறு எவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது? பெரிய புராணத்திலே இந்த வரலாறு எவ்வாறுன்னு கேட்டால், பாணபத்திரர் சேரமான் பெருமான் பால் சென்று பொருள் பெற்ற செய்தி இந்த பெரிய புராணத்திலே மிகவும் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். பெரிய புராணத்தில் விரிவான ஒரு செய்தி. அடுத்து 18வது வினா, இந்த நிகழ்வு நமக்கு தருகின்ற பாடம் யாது? இந்த நிகழ்ச்சி நமக்கு என்னத்தை பாடத்தை தருகிறது என்பது வினா. சிவபெருமான் தன்பால் அன்புடையவருக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வான் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு காட்டுகிறது. 19வது வினா, 11ஆம் திருமுறையிலே முதலும் முடிவுமான பாசுரங்கள் எவை? இந்த 11ஆம் திருமுறையில் இருக்கிற முதல் பாசுரம் எது? முதல் பாசுரம் எது? கடைசி பாசுரம் எது? நமக்கு கேள்வி. திரு ஆலவாயிலே கோயில் கொண்டிருக்கின்ற சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருமுக பாசுரம் முதல்ல இருக்குது. கடைசியா நம்பியாண்டார் நம்பிகள் பாடியருளிய திருநாவுக்கரசு தேவர் திருவேகதச மாலை ஈராக 40 பாசுரங்கள் இந்த 11ஆம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். 20வது வினா, 11ஆம் திருமுறையினுடைய தனிச்சிறப்பு யாது? இந்த 11ஆம் திருமுறைக்குரிய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற திருமுறைகளுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இதற்கு உண்டு. என்ன பாருங்க, சிவபெருமானின் திருமொழியாகிய திருமுக பாசுரம் இந்த திருமுறையினுடைய முதலிலே இடம்பெற்றிருப்பது ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். இறைவன் பாடிய பாடலே இந்த திருமுறையில் அடங்கி இருப்பது, முதலில் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். 21வது வினா, 11ஆம் திருமுறைக்குள்ள மற்றொரு தனிச்சிறப்பு எது? வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கடைசங்க புலவராகிய நக்கீரர் முருகப்பெருமான் மீது பாடி அருளிய திருமுருகாற்று படையும் இந்த 11ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருப்பது மற்றொரு சிறப்பு என்று சொல்லலாம். திருமுருகாற்றுப்படை இந்த 11ஆம் திருமுறையிலே அடக்கம். 22வது வினா, இத்திருமுறையில் அமைந்துள்ள யாப்பு வகை யாது? எந்த விதமான யாப்பு இந்த திருமுறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு யாப்பு வகைகள் இதில் அமைந்திருக்கிறது. அவற்றுள் சில பிரபந்த வகைகளுக்கு மூல இலக்கியங்களாக அமைந்தன. பிரபந்தங்கள், சிற்றிலக்கியங்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாய் அமைந்தது இந்த 11ஆம் திருமுறை என்று நாம் சொல்லலாம். கடைசி வினா, 23வது வினா, தமிழில் தோன்றிய முதல் உலா எந்த திருமுறையை சார்ந்தது? தமிழில் தோன்றிய முதல் உலா 11ஆம் திருமுறையை சார்ந்த சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய ஞான உலா என்பது தமிழில் தோன்றிய முதல் உலா என்று சொல்லலாம். இப்படி சில இன்றியமையாத கருத்துக்களை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன்.
அதாவது தேர்வு கண்ணோட்டத்தில் கொடுத்திருக்கிற இந்த 11ஆம் திருமுறையினுடைய முதல் பாசுரத்தினுடைய செய்திகளையும் அதனுடைய ஆசிரியரை பற்றி நான் அறிமுகம் செய்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். TNPSC, PGTRB Tamil மற்றும் UPSC Tamil, TNPSC அனைத்து போட்டித் தேர்வுக்கும் தயாராகின்ற நண்பர்களுக்கு இந்த செய்தி பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். 12 திருமுறைகளிலே 11ஆம் திருமுறையில் இருக்கிற முதல் பிரபந்தத்தின் ஆசிரியர் திரு ஆலவாய் உடையாரை பற்றிய பதிவு இது. நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது உங்களுக்கு பாடத்தை வழங்குவதற்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தரும் என்பதில் ஐயமில்லை. மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு பாடத்தோடு விரைவில் நாம் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.